அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா சீனாவுடன் சென்றுவிட்டது என குறை கூறியதிலிருந்து சில மணி நேரங்களில் திடீர் பல்டி அடித்திருக்கிறார். இந்தியா, ரஷ்யா இரண்டும் இருண்ட சீனாவுக்கு இழக்கப்பட்டு விட்டன என்று ட்ரூத் சோசியலில் பதிவிட்ட ட்ரம்ப் அதனுடன் மோடி, புதின், ஜி ஜின்பிங் மூவரின் பழைய புகைப்படத்தையும் இணைத்திருக்கிறார். இந்த பதிவு இந்தியாவை குறை சொல்வதற்கான வெளிப்படையான குறியீடாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மிக குறைந்த நேரத்தில் வெள்ளை மாளிகை ஓவல் ஆபீஸ் பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற ட்ரம்ப் முற்றிலும் வேறு குரலில் கருத்து தெரிவித்திருக்கிறார். நான் எப்போதும் மோடியின் நண்பனாகவே இருப்பேன். அவர் மிகச் சிறந்த பிரதமர். இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவு சிறப்பானது, கவலைப்பட வேண்டியது இல்லை என்று அவர் வலியுறுத்தினார். இந்தியா ரஷ்யா உறவுகள், குறிப்பாக எண்ணெய் இறக்குமதி குறித்து புலம்பிய போதும் மோடியின் தலைமையை புகழ்ந்து பேசினார்.
Is Basha. Basha.